ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஆன்மீகத்தில் பெரும் பங்கு வகிக்கும் இந்த வெட்டிவேர் பணத்தை ஈர்க்கவும் செய்யும். ஒரு சுத்தமான கண்ணாடி டம்ளரில் வெள்ளிக்கிழமை அன்று பூஜை அறையில் வைத்து வெட்டி வேரை சேர்த்து கொள்ள வேண்டும். அதனுடன் ஒரு முழு எலுமிச்சை பழத்தை போட்டுக்கொள்ள வேண்டும். அதிலிருந்து வரும் ஆற்றலானது வீடு முழுவதும் பரவ செய்து லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாகும். தேவையான நேரத்திற்கு பணம் கைக்கு கிடைக்கச் செய்யக்கூடிய அற்புதமான ஆற்றலும் இந்த வெட்டி வேருக்கு உண்டு. இந்த வெட்டி வேரை கையில் வைத்துக்கொண்டு உங்கள் குல தெய்வத்தை வேண்டினால் எங்கிருந்தாவது பணம் உங்கள் தேவைக்கு ஏற்ப வந்து சேரும். வீட்டில் இருக்கும் தேவையற்ற நெகட்டிவ் எனர்ஜி வெளியேறிவிடும். கண் திருஷ்டிகள் நீங்கவும் நல்ல சக்திகள் நம் வீட்டிற்குள் வரவும் பண வரவு தடையின்றி நடைபெறவும் வெட்டி வேரில் எலுமிச்சை பழத்தை நன்கு சுற்றி கொள்ள வேண்டும். பின்னர் ஒரு வெள்ளை நூலை மஞ்சளில் தோய்த்து இறுக நன்றாக கட்டிக்கொள்ளுங்கள். இந்த முடிப்பை வீட்டின் நிலைவாசல் படி அமைந்துள்ள இடத்தில் மேலே நடுவில் கட்டி வைக்க வேண்டும். 48 நாட்களுக்கு ஒரு முறை புதிதாக எலுமிச்சையை மாற்றிவிட வேண்டும். இப்படி செய்யும் பொழுது நேர்மறை எண்ணங்கள் உண்டாகும். இதன் மூலம் பணம் பல மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கை. தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களும் பணம் புழங்கும் இந்த இடங்களில் இதுபோல் செய்து வந்தால் கண் திருஷ்டிகளும் எதிர்மறை சக்திகளும் நீங்கி வருமானம் பல மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கை. தொழில் விருத்தி அடையும். பணம் பல வழிகளிலும் வந்து உங்கள் பாக்கெட்டை நிரப்பும். வீட்டில் தொழில் செய்யும் இடங்களில் வெட்டி வேரை எப்போதும் இதுபோல் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். பணம் சரளமாக உங்கள் கையில் புழங்கத் துவங்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் செய்து பாருங்கள். பணம் தாராளமாக புழங்கும். மனம் அமைதி அடையும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.